மாட்டுக்காரன் வேலாவும் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்காரன் வேலாவும் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
ரொம்ப நல்லா பாடுறே. ஆனா கிச்சன் மேடையில ஒரு பண்ணி வச்சிருந்த பாத்திரத்துல பொங்கல், அது என்ன காணவே காணோம்.
ஒன்றும் இல்லை கீதா, ரொம்ப பசியா இருந்ததா, அதான் நீ பண்ணி வச்சிருந்த வெண்பொங்கல் மொத்தத்தையும் நானே சாப்பிட்டுட்டேன்.
ம். அட கடவுளே,
ஏன் கீதா, பொங்கல் நல்லா டேஸ்டா வேற இருந்தது.
இன்னைக்கு மாட்டு பொங்கல், மாட்டுக்கு குடுக்கலான்னுட்டு முளைகளுக்கு பதிலா பருத்தி கொட்டையை போட்டு பண்ணி வச்சிருந்தேன் ஒரு பொங்கல். இப்ப நான் மாட்டுக்கு என்ன வைக்கிறது?
மாட்டுக்கு பண்ணி வச்சிருந்தியா?
ஆமா.
போனா போறது விடு, நானும் மாடும் ஒண்ணுதானே.
என்னது?
எனக்கு கொடுத்தா என்ன, மாடுக்கு கொடுத்தா என்ன?
ஐயோ, ரொம்ப தான்.
பின்ன இல்லையா? நான் நீ சொல்றதுக்கெல்லாம் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுறானே, அப்ப நானும் மாடும் ஒண்ணுதானே?